இன்னும் 20 கொடுங்க.
அம்மா, உப்பு வேணாம்மா, எடுத்துட்டு போம்மா.
நீங்க பண்றதெல்லாம் சரியில்லைங்க.
இல்லம்மா, போட வேணாம், இல்லம்மா, எடுத்துட்டு போம்மா.
இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேட்டு அப்புறம் பேசுங்க. எல்லா கடைக்குமே 35 ரூபா பொருள் தாங்க, ஒன்னும் அதிகமா நான் கொடுக்கல பாருங்க. 35 ரூபா பொருள், ஒரு உப்புலாம் வராதுங்க.
மா, எங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கதான் இது நியாய விலை கடை. நீங்க கட்டாயப்படுத்தி எங்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது.
நான் உங்களை கட்டாயப்படுத்தல.
அப்புறம் இப்ப 35 ரூபாய் பொருள் எல்லாருக்குமே என்ன அர்த்தம்?
ஒரு பாக்கெட் 10 ரூபாய்க்கு, ஒரு பாக்கெட் சும்மா. அப்ப நான் இரு ஒரு நிமிஷம்
35 ரூபாய் பொருள் கட்டாயப்படுத்தி யாருக்கும் நீங்க கொடுக்க கூடாது.
இரு, மீதி பொருளை நான் எடுத்து போகணுமா? யார் வீட்டுக்கு?
நீங்க எடுத்துட்டு போகணும்னு நான் சொல்லுங்க. அதே மாதிரி நான் வாங்கணும்னு நீங்க எங்களை கம்பல் பண்ணக்கூடாது.
35 ரூபாய்க்கு ரேஷன் வாங்கியே ஆகணுமா, ஏன் கட்டாயப்படுத்துறீங்க என்று ரேஷன் கடை ஊழியரிடம் வாக்குவாதம் செய்த பெண். இணையதளத்தில் புயலை கிளப்பி வரும் வீடியோ காட்சி.
அதுலயும் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் ரூல்ஸ். மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா பொருள் சில்லறைய பொறுத்தோ இல்ல உங்க தேவைக்கு பொறுத்தோ வாங்கணுங்கிறதா ரூல்ஸ். நாங்க ஒண்ணும் தெரியாம நாங்க இங்க வந்து உட்கார்ந்து இல்ல.
அப்படிலாம் கிடையாது. அப்ப நானும் ஒண்ணுமே தெரியாத இருங்க,
என்ன அப்படிலாம் கிடையாது. அங்க அதான் அவரை கூப்பிட்டே கேளுங்க. இதே இடத்துல நான் எத்தனை வாட்டி கேட்டு சண்டை போட்டிருக்கேன்னு.
இரு, ஒண்ணும் தெரியாத.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பழைய சிறுவங்கூர் கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அரசு நியாய விலைக் கடை செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு நியாய விலைக் கடையில் அரசால் வழங்கப்படும் அரிசி, பருப்பு, எண்ணெயுடன் கூடுதலாக கட்டாயப்படுத்தி பொருள் வாங்க வேண்டும் என நியாய விலைக் கடை விற்பனையாளர் வற்புறுத்தி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் அந்த நியாய விலைக் கடை விற்பனையாளரிடம் பெண் ஒருவர் கட்டாயப்படுத்தி ஏன் பொருள் வாங்க சொல்றீங்க என வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அரசு நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களை கட்டாயப்படுத்தி கூடுதலாக பொருள் வாங்க சொல்லும் நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் தந்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.
இன்னும் 20 கொடுங்க.
அம்மா, உப்பு வேணாம்மா, எடுத்துட்டு போம்மா.
நீங்க பண்றதெல்லாம் சரியில்லைங்க.
இல்லம்மா, போட வேணாம், இல்லம்மா, எடுத்துட்டு போம்மா.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்
140 கூட ஒரு அட்டை ஒரு உப்பு பாக்கெட்டு கொடுமா.
ஏன்னா ஒரு உப்பு பாக்கெட்
ஒண்ணுதான் கொடுப்பாங்க,
எனக்கு நான் 4 பாக்கெட் 5 பாக்கெட் தூக்கி
ஒரு அட்டை. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேட்டு அப்புறம் பேசுங்க.
ஒண்ணுதான் கொடுப்பாங்க,
எல்லா கடைக்குமே 35 ரூபா பொருள் தாங்க, ஒன்னும் அதிகமா நான் கொடுக்கல பாருங்க. 35 ரூபா பொருள், ஒரு உப்புலாம் வராதுங்க.
ஒண்ணுதான் கொடுப்பாங்க.
ஒரு அட்டைக்கு பாரு 35 ரூபா பொருள் தான்.
நீ என்ன வியாபாரம் பண்றப்ப?
யாருமே ஒன்னும் அதிகமாலாம் கொடுக்கல.
காசெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
இருங்க இருங்க
நான் இப்போ ஒரு அட்டை எவ்வளோம்மா? அரிசி பருப்பு மூட்டை எவ்வளோம்மா?
இருங்களேன். இப்ப எல்லாருக்குமே நீங்க 4 உப்பா கொடுத்து அனுப்பிச்சீங்க.
அம்மா, எல்லாருக்கும் 35 ரூபா பொருள் தான், எல்லாருக்கும் ஒரு ஒரு உப்பு கிடையாது.
ஒரு ஒரு உப்பு தான் கொடுத்து அனுப்பிச்சீங்க. இருங்க, எல்லாருக்கும் 35 ரூபாங்கிறது முதல்ல என்ன கணக்கு?
அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றது கேளு. இரு,
மா, எங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கதான் இது நியாய விலை கடை. நீங்க கட்டாயப்படுத்தி எங்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது.
நான் உங்களை கட்டாயப்படுத்தல.
அப்புறம் இப்ப 35 ரூபாய் பொருள் எல்லாருக்குமே என்ன அர்த்தம்?
அப்புறம் ஒரு அட்டை மேலதான் இவ்வளவு கணக்கு அனுப்புறாங்கம்மா.
ஒரு அட்டை மேல இவ்வளவு கணக்குன்னு எந்த கவர்மெண்ட் ரூல்ஸ்லயும் கொடுக்கலங்க, கொடுக்கலங்க.
உங்களுக்கு கொடுக்கலையா? 35 ரூபா பொருள். அப்ப இது சும்மா. இப்ப நான் இரு ஒரு நிமிஷம்
35 ரூபாய் பொருள் கட்டாயப்படுத்தி யாருக்கும் நீங்க கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாது.
தேவைப்படுறவங்களுக்கு தேவையான பொருள் நீங்க கொடுக்கலாமே தவிர கட்டாயப்படுத்தி வாங்கி ஆகணும் நீங்க கொடுக்கவே கூடாது.
அது எப்படி மீதி பொருள்லாம் இரு, மீதி பொருள்லாம் எடுத்து போகணுமா என் வீட்டுக்கு?
நீங்க எடுத்துட்டு போகணும்னு நான் சொல்லுங்க.
அப்புறம்
அதே மாதிரி நான் வாங்கணும்னு நீங்க எங்களை கம்பல் பண்ணக்கூடாது.
கம்பல் பண்ணி இப்ப நான் 35 ரூபா பொருள் எல்லாருமே
35 ரூபாய் பொருள் எல்லாரும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளவு நாள் நாங்க அப்படிலாம் வாங்கலையே.
Ration கடை திறந்தோடனே மாசம் மாசம் எங்க போய் வேலை எல்லாம் உட்காந்துருந்தவங்க கூட எங்க கடை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
இவ்வளவு நாள் 35 ரூபாய் பொருள் தான் வாங்கணும்னு யாரும் எங்களுக்கு சொல்லல.
அப்படி இல்ல, எல்லாருமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாரும் கொடுக்காம இருக்காங்க சொல்லுங்க பாக்கலாம்.
எல்லாருமே குடுக்கறாங்கன்னு இல்ல.
யாருக்கும் பொருள் கொடுக்கலையா?
இவ்வளவு நாள் நான் கொடுக்கவே இல்ல. இவ்வளவு நாள் நான் கொடுக்கல. நான் என்னைக்கு 2 வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணணும் அன்னையோட சரி, என்கிட்ட எந்த எக்ஸ்ட்ரா பொருள் கொடுக்கறதே கிடையாது.
தேவையான பொருள் தாங்க வாங்க முடியும். காசு இருக்கும், இல்லாத போவோம்.
அக்கா இருங்க, 35 ரூபா இரு.
3 பாக்கெட் உப்பு பாக்கெட் ஒரு அட்டைக்கு ஒண்ணு தானே தரணும்.